அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மூச்சு பயிற்சி, பிரணாயாமம் மற்றும் தியானம் செய்வதால் ஆயுள் வளரும் என்கின்றனர். பிரணாயாமம், மூச்சு பயிற்சி எந்த பாவம், எந்த கிரகம்? ஆயுள் எட்டாம் பாவத்தை, எட்டாம் ஆயுள் என்பது எட்டாம் பாவம் வளர்க்கும் எனும்போது இது எப்படி காண்பது? தயவு செய்து விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. பொதுவாக வந்து ஆயுள் ஸ்தானம் என்பது எட்டாவது பாவங்கிறது நம்ம பொதுவாக சொன்னாலும் கூட எட்டாவது பாவத்தை மரணத்தின் கடைசி காலம், இதுதான் எட்டாவது பாவத்தோட காரகமாக ஒழிய ஆயுள் அப்படிங்கிறது Lagna_Bavam தான். வித்தியாசமாக இருந்தாலும் கூட நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டாவது பாவம் என்பது வலி வேதனைகளை தரக்கூடியது. ஓகேங்களா? இறக்கும் போது ஒருத்தருக்கு சிக்னல் வலி வேதனை வந்தால் இறந்துருவாங்கன்றதால நம்ம கடுமையான வலி, அதாவது இருக்கிறதுலே ரொம்ப கடுமையான வலிகளை தரக்கூடிய பாவம் எதுனா எட்டாவது பாவம் தான். நாலாவது பாவங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும், ஒரு வெறுப்பு கொடுக்கும். நாலாவது பாவங்க வெறுப்பு. ஏன்னா 5க்கு 12வது பாவமாக இருக்கிறதால மகிழ்ச்சின்னு இல்லாமல் ஒரு வெறுப்பு, சலிப்பு, இதெல்லாம் நாலாவது பாவம். இதனுடைய திரிகோணம் தான் எட்டாவது பாவம், வலிகளையும் வேதனைகளையும். 12வது பாவம் துண்டித்தல், ஃபைனல் ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து எட்டாவது பாவங்கிறது ஆயுள்னு சொல்கிறத விட மரணத்தோட கடைசி காலம் அல்லது வலிகளை அதிகமாக உணரக்கூடிய பாவம். இந்த எட்டாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் வீக்காக போயிடுச்சோ இவங்களுக்கு வலி வராது, வலி உணர்ச்சி அதிகமாக அனுபவிக்க மாட்டாங்க. இது எப்படி சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, எட்டாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவமாக இருக்கிறதோ இவர்களுக்கு மரணத்தின் போது வலி வேதனைகள் இருக்காது. உடம்பு வந்து வலி வேதனைகள்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது பொதுவாக இந்த தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம், தியானம்ங்கிறது அஞ்சாவது பாவம், இந்த மூச்சு பயிற்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மூணாவது பாவத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா மூணாவது பாவம் காற்று அப்படிங்கிற விஷயத்தில் வரத்தால இது வந்து லக்னத்துக்கு சாதகம் தானே. லக்னம் தான் ஆயுளை வளர்க்கக்கூடிய பாவம்னு சொல்லிட்டோம். ஆயுள் அப்படிங்கிறது லக்னம் தான். ஐந்தாவது எட்டாவது வீடுங்கிறது மரணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். மரணம் வந்து சந்தோஷமா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த எட்டாவது பாவத்தோட அமைப்பு. இந்த மூணாவது பாவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்ல பாவம் இந்த மூணாவது பாவங்கிறது. மருத்துவ ஜோதிடத்தில் நான் சொல்லியிருப்பேன், வெளியிலேருந்து வரக்கூடிய ஆபத்துகள், அதாவது எட்டாவது நோய்ங்கிறது ஆறாவது பாவமாக இருந்தாலும் கூட எட்டுங்கிறது அந்த நோயோட அடுத்த பரிணாமத்தை துண்டிக்கக்கூடிய பாவமாக போயிடுது. அதனால இது வந்து லக்னத்துக்கு ஒரு நல்ல பாவம் தான். இந்த இந்த பயிற்சியெல்லாம் வந்து மூணாவது பாவம் தான். இதுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, மூணாவது பாவம் தான். இந்த மூணாவது பாவத்தோட இயல்பு என்னன்னா, நிறைய பிளானட் மூணாவது பாவம் இருக்கிறவங்க இறக்கும் போது டக்குன்னு இறந்துருவாங்க. Lagna_Bavam வந்து 3, இதே மாதிரி நிறைய பிளானட் 3 3ன்னு வரும்போது ஒரு சின்ன இதுன்னா அந்த வலிகளை நமக்கு மூளைக்கு வலி உணர்ச்சி வராமல், அது வலி உணர்ச்சி வந்தால் தான் நமக்கு தெரியும். அதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் வலி வந்தால் தான் நமக்கு இந்த இடத்துல பிரச்சனைன்னு தெரியும். அந்த வலி உணர்ச்சிகளை குறைக்கக்கூடிய பாவங்கிறதால இது வந்து அவங்களுக்கு வேற மாதிரி வந்துடும். நீங்கள் இப்போ இந்த தியானம் பண்ணுறவங்களாம் உதாரணத்துக்கு ஒரு உங்களுக்கு சொல்கிற மாதிரி நான் புரிகிற மாதிரி சொல்கிறதுனா, விவேகானந்தர் அவரே தியானத்தெல்லாம் ரொம்ப பக்காவாக தான் பண்ணார். அவர் எத்தனை வயசில் இருந்தார் பார்த்தீங்கன்னா குயிக்காக தான் இறந்துட்டார். என்ன பண்ணுறது? அதாவது என்னன்னா, நம்ம ஜாதகத்தில் வெறும் மூணாவது பாவம் மட்டும் இருபதை விட 3 9 அப்படின்னு தான் நல்லாயிருக்கும். 3 9ங்க இந்த மூணாவது பாவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பாவம். இல்லைன்னா நிறைய பிளானட் ரெண்டாவது பாவத்தை வச்சுருந்தா கூட நல்லாயிருக்கும். அதாவது இந்த எட்டாவது பாவங்கிறது 2ஐயோ அல்லது 9ஐயோ அல்லது 3 9ஐயோ இதெல்லாம் வச்சுருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெறும் 3 7 அப்படின்னு தொடர்பு கொண்டால் அவங்களுக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த வலிகளை தராத மாதிரி ஒரு அமைப்பு வந்துருந்தால அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதனால் என்னென்னா வெறும் 3 மட்டும் வராமல் 3 9ன்னு வந்தால் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். வெறும் 3 மட்டும் வந்த நிறைய பேர் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹார்ட் அட்டாக்கில் மெலிசாக இருக்கிறவங்க டெத் ஆயிடுறாங்க. நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்க ஹார்ட் அட்டாக் வரும்போது போயிடுச்சிக்கிறாங்க. இது எனக்கு மருத்துவர் ஒருத்தர் சொன்ன ஒரு இது. அதேமாதிரி லீனாக பாடி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாள் படுத்த படுக்கை அதெல்லாம் இல்லாமல் டக்கு டக்குன்னு போயிடுறாங்க. கொஞ்சம் ஃபேட் பாடியாக இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, ஃபேட் பாடினா அவங்க நாலாவது பாவம்னு வச்சுங்களேன், உடம்புல ஒவ்வொரு உறுப்புகள் ஃபெயிலியர் ஆகும்போது மூளைக்கு தகவல் தெரிஞ்சு அந்த வலிகளை உண்டாக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்துடுது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறதுன்னா இந்த வந்து அந்த மூணாவது பாவத்தை ஆயுள் ஸ்தானத்துக்கு எதிரான பாவம்னு சொல்கிறோம். அதாவது திடீர் மரணம், அதாவது ஒரு செய்தி அங்கே போய் சேர்றதுக்கு முன்னாடியே நமக்கு மரணம் வந்தது இல்லையா? அப்போ மூணாவது பாவம் மட்டும் இல்லாமல் இந்த 3 9ன்னு 3 9ன்னு வரும்போது அதை தப்பிச்சுக்கலாம். அந்த வகையில் நாம் வந்து இங்கே வெறும் 3ன்னு இல்லாமல் 3 9 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் இந்த தியானம் இந்த மாதிரி விஷயத்துக்கு.